Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 12 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த எபிசோடுமே வேறு லெவலில் சூப்பராக தான் இருக்கும். அதே லெவலுக்கு நானும் பெஸ்ட்டாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 12. இப்போ ஆலிவர் ஆக்குவோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை தான் நமக்கு காமிக்கிறாங்க. நான் ஒரு ஸ்ட்ரைக்கர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஆலிவர் வந்து சின்ன வயசுல இருந்து விளையாண்டுட்டு இருப்பான். பட் வழக்கம் போல எல்லா கோச்சும் சொல்ற மாதிரியே டீமுக்காக ஆடணும், நீ ஒருத்தன் கிடையாது, நீ மொத்தமா ஒரு டீம் தான் அப்படின்னு கோச் அவனை பார்த்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு பிடிச்ச பிளே ஸ்டைலில் விளையாடணும்னு ஆலிவர் சொன்னா, இல்லை நீ அப்படி விளையாடக்கூடாது, டீமுக்குன்னு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லி அவனை தடுத்துருந்தாங்க. இப்படிதான் எல்லா அடல்ட்ஸுமே ஒரு டேலண்ட் முழுசா போக்குறதுக்கு முன்னாடியே அதை வெட்டி எறிஞ்சிருந்தாங்க. வித்தியாசமா இல்லாம அவங்க இஷ்டப்படியே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க.
இது
தான் டீமுக்கு பெஸ்ட்டுன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்பதான் ஒரு நாள் நான் நோட்டீஸ் பண்ணேன், எப்படி ஸ்ட்ரைக்கர் ஆகணுங்கிறது என் பாதையவே மறந்துட்டேன். கோச் இப்பெல்லாம் விளையாடுறது எனக்கு ஃபன்னாவே இல்லைன்னு ஆலிவர் சொல்லவும், இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட கனவு தெரியுமா அப்படின்னு கோச் சொன்னா, எது நிறைய பணம் சம்பாதிச்சு கியூட்டான பொண்ணை கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகுறதா, அது என்ன ஒரு ஸ்ட்ரைக்கர் ஆக்காதே அப்படின்னு நம்ம கேட்டா, உன்கிட்ட அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு சொல்லி கோச் சொல்றாரு. என்கிட்ட இருந்த அந்த திறமை எப்பவோ செத்து போச்சு, அதுக்குன்னு நான் இதுக்கு அடல்ட்ஸையும் பிளேம் பண்ண விரும்பல. இனி நான் ஒரு ஸ்ட்ரைக்கரா இருக்க போறதில்ல, அந்த ஸ்ட்ரைக்கரை தடுக்கக்கூடிய வேர்ல்டு பெஸ்ட் டிஃபெண்டரா இருக்க போறேன் அப்படின்னு ஆலிவர் வந்துட்டு வேர்ல்டு பெஸ்ட் டிஃபெண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். இப்படிதான் ஆலிவர் பெரிய பிளேயரா மாறி இருப்பான். அண்ட் இப்போ அவனோட ஃப்ளோ ஸ்டேட் அவன் அவேக்னிங் பண்ணிட்டான். டிஃபெண்ட் பண்றதுக்கு பால் எந்த இடத்துல இருக்கு, எந்த பிளேயர்ஸ் எப்படி மூவ் ஆவாங்க, பால் எந்த இடத்துக்கு வரும், எந்த இடத்துக்கு போனா தடுக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஆலிவர் இப்ப பக்கவா கால்குலேட் பண்றான். பால் ரென் கிட்ட இருக்கு, சைட்ல இருந்து நம்ம ஹீரோ ஏன் கிட்ட கொண்டா அப்படின்னு சொல்லி கேட்கறான். நீங்க எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு தான் சாக்கர் விளையாடுறீங்கல்ல அப்படின்னு ஆலிவர் பார்த்துட்டு ரென் அவனே தான் கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அதே மாதிரியே ரென் ஆலிவர் தாண்டி பாலை கொண்டு போகவோ டக்குன்னு ஆலிவர் வந்து அதை தடுக்கிறான். ரென் இதை தான் பண்ணுவான்னு ஆலிவர் கரெக்டா கெஸ் பண்ணிட்டானா, அவன் இம்ப்ரூவ் ஆயிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ரென் பாலை இந்த சைடு தான் ஏத்த போறான் அப்படிங்கறத ஆலிவர் கரெக்டா கால்குலேட் பண்ணி தடுத்துருதான். சோ பால் வந்து இப்போ சாய் ஹிட்டஷி கிட்ட போயிருது. ஜீனியஸ் வா திறமையை காட்டு அப்படின்னு சொல்லி ஆலிவர் சொல்றான். இப்போ U20 team கோல் போடுறதுக்கு ஆப்போசிட் சைட்ல ஓடுறாங்க. இப்போ காரிசோ சாய் ஹிட்டஷியை தடுக்கிறதுக்கு வந்திருக்கான். பட் ஆப்வியஸ்லி அவனால தனியா தடுக்க முடியாது. பட் சாய் கண்டிப்பா வேற பிளேயர்ஸ் கிட்ட தான் பாஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிளேயரையும் ஒவ்வொருத்தங்க லாக் பண்ணி வைக்கிறாங்க. அண்ட் ஷீண்டோவை தடுக்கிறதுக்கு ரியாவோ ரெடியா நின்னுட்டு இருக்கான். ரியோவோட பிசிக்கல் அபிலிட்டி கம்மி தான் அப்படிங்கிறதுனால ஷீண்டோ அவனை தாண்டி ஓடிருந்தான். கண்டிப்பா சாய் வந்து ஷீண்டோ கிட்ட தான் பால் அனுப்புவான், எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரியோ பாக்குறான். இவன் நம்ம கோல் போட்டாலும் தடுக்க நான் ரெடி தான் அப்படின்னு சொல்லி காகன் மாரு கோல் வரப்போதுன்னு ஒவ்வொரு செகண்டும் ரெடியா வெயிட் பண்றான். இல்ல இந்த பக்கம் தான் கோல் அடிக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி காகன் மாரு தடுக்க போனா பால் டாப் சைடா போயிருது. டக்கு நம்ம கையை விட்டுட்டு காலை வச்சு அந்த பாலை தடுத்துருதான். கோலை தடுத்துட்டான்னு இவங்க பாத்துட்டு இருக்காங்க. செகண்ட் டச் சீக்கிரமா பாலை எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ டீம் போறாங்க. U20 ரெண்டு பேர் பால் எடுக்க வந்தா இந்த மோவ் இதை நான் பல தடவை பார்த்திருக்கேன். நாகியோட மோவை வந்து ரியோ காப்பி பண்ணி அந்த ரெண்டு பேரையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு ஏர்லயே பாலை வந்து ஆப்போசிட் சைடா அடிக்கிறான். அந்த பாலை கரெக்டா இப்ப நாகி பிடிக்கிறான். இது நம்ம திருப்பி அடிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி இப்போ ப்ளூ லாக் டீம் வந்து கோல் போடுறதுக்காக ஓடுறாங்க. U20 team எல்லாம் ஆப்போசிட் சைடு கோல் போஸ்ட்ல நிக்கிறதுனால அவங்க வர்றதுக்குள்ள இவங்க ஃபாஸ்டா போகலாம். ஃப்ளோ ஸ்டேட் அவேக்னிங் பண்ணணும், இன்ஸ்டிங்க்ல மூவ் ஆகணும், அப்பதான் கோல் போட முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ போயிட்டு இருந்தா பாரோ நம்ம ஹீரோ கிட்ட இருந்து பாலை புடுங்கிறதுக்கு வந்துருதான். பட் டிராய் வந்துட்டு பாரோவை தடுக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கான்.
என்ன தடுக்கிறதுக்குனே ஒருத்தங்களை போட்டிருக்காங்களான்னு பாரோ பாக்குறான். நம்ம ஹீரோவை தடுக்கவும் ஆலிவர் ரெடியா நின்னுட்டு இருக்கான். ஈசகி லைட்டை கிரியேட் பண்றான். நான் அங்க இருக்கிற டார்க்னஸ்ல ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பாரோ வந்து நம்ம ஹீரோவோட பிளைண்ட் ஸ்பாட் பக்கமா போயிருந்தான். 3 டிஃபெண்டர் இப்ப நம்ம ஹீரோவை தடுக்க ரெடியா நின்னுட்டு இருக்காங்க. நான் ஒரு பாயிண்ட் எடுக்க எனக்கு மொத்தம் 3 விஷயம் தேவை. டைரக்ட் ஷாட், பாலையும் டைரக்ட் ஷாட் இருக்கிற ஏரியா கிட்ட கொண்டு போறது, அண்ட் மூணாவது ஆலிவரோட பிளைண்ட் ஸ்பாட். இந்த மூணுத்தையும் நான் தாண்டி போயிட்டோம்னா என்னால கோலை ஈஸியா போட முடியும். ஸோ என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். காரிசுவும் நம்ம ஹீரோ இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு ஃபாஸ்டா அந்த இடத்துக்கு ஓடி வரான். ஸோ காரிசு கிட்ட நம்ம ஹீரோ பாலை பாஸ் பண்ணி இப்போ டிஃபெண்டர்ஸை தாண்டி அவங்க கொண்டு போக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நாகி அவனோட பெர்ஃபெக்ட் கண்ட்ரோலை யூஸ் பண்ணி பாலை வந்து இவங்களை தாண்டி கொண்டு போக போறான். எல்லாரும் நாகி மேல கான்சென்ட்ரேட்டடா இருக்கிற டயத்துல நம்ம ஹீரோ அவன் கோல் போட வேண்டிய இடத்துக்கு ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கான். ஆலிவராலேயும் இப்போ என்ன ரேஸ் பண்ண முடியாது, கோல் போடலாம் நம்ம ஹீரோ பார்த்தா சாய் ஈட்டசி அங்க வந்துருதான். ஸோ நீ தான் அந்த டீமோட பிரெயினா அப்படின்னு சொல்லி சாய் ஈட்டசி நம்ம ஹீரோ மேலேயே ஒரு கண்ணு வச்சிருந்திருக்கான். கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த கோல் அது இப்போ இல்லாம போயிடுச்சே நம்ம ஹீரோ பாக்குறான். லாஸ்ட் செகண்ட் வரைக்கும் ஃபைட் பண்ண அப்படின்னு ஈகோ சொன்னது நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்து ஈவன் சாய் ஈட்டசியே வந்தாலும் கடைசி செகண்ட் வரைக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், ஜஸ்ட் ஒரு டச் பண்ணாலும் போதும், அதை வச்சு பாலை கோல் போட ட்ரை பண்ணா நம்ம ஹீரோ கடைசி நிமிஷம் வரை பாலை ரீச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சாய் ஈட்டசி நம்ம ஹீரோவை விட்டுறவும் நம்ம ஹீரோ பேலன்ஸ் மிஸ் ஆயிருது. கோல் இவ்வளோ பக்கத்துல இருந்து போட முடியல நம்ம ஹீரோ யோசிக்கும் போது அப்பவும் நம்ம ஹீரோ விட்டு கொடுக்கல. டக்குன்னு ரெண்டு சைட்ல வந்து ஈசக்கி பாலை என்கிட்ட மட்டும் அனுப்ப போதும், நான் கோல் போடுறேன் அப்படின்னு கேட்கறான். டக்கு நம்ம ஹீரோ ரெண்டு சைடா பாலை அனுப்புறான். பட் அதுக்குள்ள ஆலிவர் வந்து ரெண்டு சைடா வந்திருக்கான். சாய் ஈட்டசி நம்ம ஹீரோவை பிளாக் பண்ணிட்டான், ரெண்டு ஆலிவர் பிளாக் பண்ணிட்டான். இப்போ வேற லெவல் ட்விஸ்டோட பாரோ எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு அந்த பாலை ரீச் பண்ண வந்துட்டு இருக்கான். உன்னோட ஃபீஸ்ட்டை நான் எடுத்துக்கிட்டத ரீசக்கி அப்படின்னு சொல்லி பாரோ இப்ப கடைசியில அந்த கோலை போட்டுருந்தான். சட்டையை கழட்டிட்டு நான் தாண்டா கிங் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றான். இந்த ஒரு கோலை பார்த்து ஸ்டேடியம்ல இருக்கிற எல்லாருமே மறந்து போறாங்க. எப்படிப்பா இதை பண்ண நம்ம ஹீரோ கேட்டா, ஆப்வியஸ்லி நீ கோல் கிட்ட பாலை கொண்டு போயிருவான்னு தெரியும், ஸோ உன்னோட டார்க்னஸ்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு பாரோ சொன்னா. எல்லா பர்சன் இப்படிதான் மூவ் ஆவாங்கன்னு எப்படி கால்குலேட் பண்ண நம்ம ஹீரோ கேட்கறான். நான் எல்லா பர்சனையும் எதுக்காக கால்குலேட் பண்ணணும், ஒன்றை கால்குலேட் பண்ணால் போதுமே, ரென் கண்டிப்பாக அவன் பாலுக்கு ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியும், ஸோ நான் ஏன் டைம் வர வர காத்திருந்தேன் அப்படின்னு பாரோ சொல்லவும், பட் ரென் என்னோட கோலுக்கு ரியாக்ட் பண்ணுவான்னு உனக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா, நீயும் ரென்னும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே, ரென் மேலே நான் என் கண்ணை வச்சிருந்தோம்னா அது ஈசகி மேலே நான் என் கண்ணை வச்சிருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி பாரோ சொல்றான். இப்போ பாரோக்கு எல்லா கார்டை கொடுக்குறாங்க. ஏன்டான்னு கேட்டா ஷர்ட் அந்த மாதிரி கலட்டக்கூடாது, கோலை போட்ட அதே நேரத்தில் இவன் தான் எல்லோ கார்டை வாங்க முடியும்னு எல்லாரும் அவனை கலாச்சிட்டு இருக்காங்க. அதே சூப்பர் கோலை ரீக்ரியேட் பண்ண என்ன பண்ணணும்னு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். நம்ம ஹீரோ பாலை கொண்டு போனதுக்கு தகுந்தபடி மற்ற எல்லா பிளேயர்ஸுமே அவங்க பிளேவும் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் என்னோட டிரான்ஸ்டேட் அடையிறதுக்கு நான் தனியாக போகணும்னு அவசியம் இல்லை, என் பிளேக்கு தகுந்தபடி மற்ற பிளேயர்ஸும் இவால்வ் ஆகுறாங்க, புது பீஸையும் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த அட்வைசர் இதை பார்த்துட்டு கத்த போறாரு அப்படின்னு மேனேஜர் பார்த்துட்டு இருக்கான். உங்கள்கிட்ட ஏதாச்சும் பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லி சாய் கேட்டா, அது வந்து அப்படின்னு நம்ம ஒரு மொக்கையான பிளானை சொல்லவும், பிளானே இல்லாமல் நீ எல்லாம் மேனேஜர்னு சொல்லிட்டு தெரியல, இந்த டீம் ஒன்றும் வீக்கானவங்க கிடையாது, U20க்கு வர அவங்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க, இவங்க மேலே கொஞ்சம் நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி சாய் சொல்றான்.
ஸோ
ப்ளூ லாக் உண்மையிலேயே வேற லெவல்பா அப்படின்னு சொல்லி ஆலிவர் சொல்றான். நம்ம எதிரி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறணும், உனக்குள்ள இருக்கிற ஃபயரை விட்டு கொடுக்காத செண்டோ அப்படின்னு சொல்லி ஆலிவர் மற்றவங்களையும் சீரப் பண்றான். வேர்ல்டோட பெஸ்ட் ஸ்ட்ரைக்கரா ஒருத்தன் வர போறான்னா அட்லீஸ்ட் அவனாச்சும் ப்ளூம் ஆகட்டும், நான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், நீங்க இன்னும் சர்பாஸ் ஆகணும் ப்ளூ லாக் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஆலிவர் யோசிக்கிறான். ஹே டாங்கி, நீ இன்னும் ஷைன் ஆகு, அப்பந்தான் நான் ஒன்றை டிவோவர் பண்ணி இந்த மேட்ச்ல லீடிங் ஆக முடியும் அப்படின்னு பாரோ சொல்கிறான்.
எல்லா
பிளேயரும் நம்ம ஹீரோ மேலே தான் கான்சென்ட்ரேட்டடாக இருக்காங்க. இதை நான் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், இது என்னோட கேம், நான் தான் லீட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரென் வந்து செம்ம டென்ஷன்ல இருக்கான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஈவன் ஆலிவருக்கும் தெரியுது ப்ளூ லாக் உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு. அவன் ஆசைப்பட்ட ஸ்ட்ரைக்கரா அவனால ஆக முடியல. ஸோ ப்ளூ லாக்காச்சும் வேர்ல்டு பெஸ்ட் ஸ்ட்ரைக்கரை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு இன்னுமே சேலஞ்சிங்கான விஷயங்களை கொடுக்கணும். ஸோ ஈவன் ஆலிவருக்கு ப்ளூ லாக்கை பிடிச்சிருந்தாலும் அவன் ஈஸியில் விட்டு கொடுத்துட மாட்டான். அவங்க கோல் போடுறதை இன்னும் ஆலிவர் கஷ்டமாக தான் மாற்றுவான். நெக்ஸ்ட் எபிசோட்னு வேற லெவலில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.